Hi friends, welcome back to Thulasi's kitchen vlog. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி நூடுல்ஸ் வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் குடமிளகா அது மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும், ரொம்ப வந்து வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கி விட்டால் போதும். இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து நூடுல்ஸ் மசாலாலையும் வந்து உப்பு வந்து இருந்திருக்கும், அதனால் நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்துட்டு நான் சில்லி சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். க்ரீன் சில்லி சாஸ் ஒரு ஸ்பூன், டொமேட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன். இது எல்லாமே சேர்த்து ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். காய்கறிலாம் ரொம்ப வந்து வதங்க வேண்டாங்க, நம்ம சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக வந்து இருக்கணும். காய்கறிலாம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. இப்போ நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து 4 பேக்கெட் நூடுல்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் 4.5 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நூடுல்ஸ் வந்து உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் எடுத்துக்கலாம். நான் வந்து எப்பி நூடுல்ஸ் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் மேகியோ எது இல்லை வேறு எந்த நூடுல்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து நூடுல்ஸ் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து மசாலா எல்லாமே சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து மேகி இல்லைன்னா வந்து எப்பி நூடுல்ஸில் மசாலாலாம் இருக்கும் இல்லைங்களா, அதை நான் வந்துட்டு ஒன்று ஒன்றா சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே வந்து சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன்னா சூப்பரான நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஸ்டைலாக எப்போவுமே ஒரே மாதிரியாக வந்து செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வந்து அவங்க வரதுக்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம், சூடாக வந்து சாப்பிடுவாங்க. அவ்வளவுதாங்க, சூப்பரான என்னோடய ஸ்டைலில் நூடுல்ஸ் மசாலா ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.